நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் இந்த மாதிரி நினைவேந்தல் கூட்டம் பேரணிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் நடத்துவாங்க, அங்கெல்லாம் நமக்கு எதிரானவங்க இருப்பாங்க, திமுக எதிரானவங்க வந்து முழக்கம் விடுவாங்க, அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
நடத்துறதுக்கு முன்னாடி நீ வந்து என்கிட்ட பேசினியா, இல்லை எங்கள் தலைவர்கிட்ட பேசினியா? கே கேளுங்க, கேட்டு சொல்லுங்க.
உங்க தலைவர்கிட்ட இது சம்பந்தமான செய்தி யாருமே போய் கொண்டு சேர்க்கலையா?
பேசலைங்க. நேரடியாக வந்து ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் தலைவர்கிட்ட கேட்கணும். நான் சொல்றது எங்கள் தலைவருடைய கருத்து அல்ல, இது சங்கத்தமிழ் கருத்து. நீ என்ன ஏதாவது வார்த்தை விட்டு சும்மா அமைதியாக இருங்க. armstrong என்பவர் தனிப்பட்ட ஒரு பறையர்களுக்கு மட்டுமான தலைவரா? அவர் என்ன ஒரு ரவுடியா?
இல்ல.
அவர் வந்து பொதுவான ஒரு ஜனநாயகத்திற்காக விட்டுவிட்டு சும்மா வந்து அவருடைய இறப்பெல்லாம் அரசியல் பண்ணக்கூடாது. இங்கே வந்து நான் நான் சொல்றேங்க.
ரஞ்சித் பண்றாரா? ரஞ்சித் பண்றாரா?
அப்ப யார் சொல்லிக்கிறப்ப என்னத்தை பேசியிருக்கிறேன்?
இல்ல, நியாயமா நியாயமா அந்த பேரணியை நீங்க எடுத்திருக்கணும்.
ஏங்க அப்ப கேட்கணுமா இல்லையா? நான் கேட்கிறேங்க, நான் கேட்கிறேங்க.
இல்ல நீ
நேரடியாக வந்து எங்க தலைவரை பார்த்து உட்கார்ந்து பேசணும்னு சொல்ல சொல்லுங்க. வெற்றி வேலை செய்யக்கூடாது.
இது வெட்டி வேலையா?
அப்புறம் என்ன வந்து நீ நடத்தினில நடத்தினில உங்களை உங்களை யாரும் சொன்னமா எதிரின்னு மேடையில் உட்காந்து டைலாக் வேற விடுறா.
ஆமா
ஏய் நாங்களாம் வந்து அண்ணனுக்கு எதிர்பார்க்க மாட்டோம். அது மேடை ஓட்ட சொல்ற, அது உண்மை நேரம் வந்து பேசுப்பா.
ஆமா, எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்றாரு.
ஆ நான் இல்லைன்னு தான் சொல்றேன்.
நீங்க நீங்க எங்களை எதிரியா பார்க்காதீங்கன்னா நாங்க உங்க நீங்க எங்க குரல் நான்
நீ ஒன்றும் எதிர்ப்பா இல்லைன்னு சொல்றான். உன்னை எதிரியா பார்க்கலையே, உன்னை யார் எதிரியா பார்த்தது?
thirumavalavan போல தானே ஜெகன்மூர்த்தி ஒரு கட்சியுடைய தலைவர், இவர் எம்பின்னா அவர் எம்எல்ஏ, அவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு thirumavalavan வந்து வந்திருக்காங்க, சேக்கு தமிழ் வந்திருக்காங்க, சிவகாமி ஐயஸ் வந்திருக்காங்க. இப்படி எல்லா தலித் தலைமைகளுமே சேர்ந்து ஒருத்தர் நடத்துறாரு, தம்பி ஒருத்தர் நடத்துறாரு சொல்லி போய் கலந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன் அந்த மனப்பான்மை thirumavalavanக்கு இல்லைன்னு தான் கேட்குறாங்க.
armstrong அண்ணன் தான் ரஞ்சித்தை சொல்லிக்கிறேன், படத்தை மட்டும் நல்லா எடுப்பா.
கேட்காம ரஞ்சித் பண்ணிட்டு இருக்காரா?
ஏன்னா
அதெல்லாம் கேட்காம ரஞ்சித் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வரட்டா?
அது நீ அங்கே தான் போய் கேட்கணும், இங்கே கேட்கக்கூடாது.
நீங்க அப்படிதானே சொல்ல வரீங்க.
நீ இங்கே இங்கே ஏன்ட்ட கேட்கக்கூடாதுங்க. நேரம் ரஞ்சித்தில் போய், ரஞ்சித்துக்கு நண்பர் தானே, போய் ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள். உங்களுக்கே அவர் கொடுக்க மாட்டார். அவரெல்லாம் பழைய ரஞ்சித் இல்லை, இப்போ வேறு ரஞ்சித். நான் தைரியமாக சொல்கிறேன், சேலஞ்சு விடுறேன். வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுக்கு என்னை பேட்டி எடுத்தல, இன்னொரு பேட்டி எந்த பேட்டியும் போடக்கூடாது. அந்த பையன் நல்ல பையலாக இருந்தால் உன்னை பேட்டி வாங்க பார்ப்போம்.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு armstrong அவர்களுடைய படுகொலையை கண்டித்து நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய நிறுவனர் இயக்குனர் pa ranjith நேற்று வந்து சென்னையில் அதை கண்டித்து ஒரு பேரணி, அப்புறம் ஒரு கண்டன ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு நினைவேந்தல் பேரணி நடத்தினார். அதில் பல தலித் தலைவர்கள் வந்து பங்கேற்று பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த பேரணிக்கு முன்னாடி நாள் உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் இந்த மாதிரி நினைவேந்தல் கூட்டம் பேரணிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் நடத்துவாங்க, அங்கெல்லாம் நமக்கு எதிரானவங்க இருப்பாங்க, திமுக எதிரானவங்க வந்து முழக்கம் விடுவாங்க, அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது வந்து ரஞ்சித் அவர்களுக்கு எதிராக தான் பேசணும் தான் ரஞ்சித் அவர்களே புரிஞ்சுக்கிட்டு நேற்று வந்து ஆனால் நான் உங்களுக்கு எதிரானவர்கள்லாம் கிடையாது, நீங்கள் எங்கள் குரல் சொல்லிட்டு பேசியிருந்தார். இந்த திருமா வர்சஸ் ரஞ்சித் அப்படின்ற பிரச்சனையை எழுப்புறது திமுகவா இல்லை விசிகாவா இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய சங்கிகளா? யார் பண்ணுறது இதை?
முதல்ல வந்து சகோதரர் armstrong உடைய அந்த படுகொலையை கண்டித்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பேரணி, அதோடு சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி ஒரு நிகழ்வு, நினைவேந்தல் நிகழ்வு நடத்தி முடித்திருக்கிறார்கள் நீலம் பண்பாட்டு அமைப்பு மூலமாக.
நீலம் பண்பாட்டு மையம்.
அதனால் அதுக்கு வந்து நாங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து என்னமோ ரஞ்சித்துக்கும் எழுச்சி தமிழருக்கும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வியே அமையுது. அப்படிலாம் இல்லை. அவர் எங்கள் தம்பி, புரட்சி இயக்குனர் பட்டம் கொடுத்தது எங்கள் தலைவர் தான். இன்னும் நிறைய பேர் தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். ஏதோ தலைவர் வந்து இவங்க நிகழ்வுக்காக சொன்னார்கள் என்று நான் முதல்ல உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்னால் வேலூரில் வந்து குடியாத்தம் என்ற பகுதியில் விடுதலை சிறுத்தையுடைய பொறுப்பாளர்கள் சில பேர், மேலே இருக்கிற பொறுப்பாளர்களில் சில அந்த இளைஞர்கள் சேர்ந்து ஒரு நினைவேந்தல் நடத்தியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக தம்பி சரண் என்பவருடைய முன் முயற்சியால் அந்த நிகழ்வில் சொல்லாமல் கொள்ளாமல் பிஜேபியை சார்ந்த சில பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்டு அவர்கள் விடுதலை சிறுத்தைகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகளையும் குறிப்பாக இந்த நிகழ்விற்காக தரம் தாழ்த்தி பேசியிருக்கிறார்கள்.
ம்
அதில் எல்லா அமைப்பும் சேர்ந்து நடந்திருக்கு. நடத்தினது எங்கள் கட்சிக்காரங்க. அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீலத்தை சார்ந்த சில பேரும், சில பேர் வந்து பிஜேபி காரனும், சில பேர் டிஎம்கே காரங்களும், சில பேர் ஏடிஎம்கே காரங்களும், இப்போ பல பேர் ஒரு தலித்தியம் அப்படின்ற முறையில் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் சிறப்பு தான். ஆனால் அதில் வந்து கொச்சைப்படுத்தி தரக்குறைவாக விடுதலை சிறுத்தைகளை பேசியிருக்கிறார்கள். இது மாதிரி நிகழ்வுகள் வரக்கூடாது என்பதற்காக முன்னுணர்ந்து எங்கள் தலைவர் எங்கள் கட்சி தொண்டர்களும் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது இப்போ நாங்களே எங்கள் விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணியின் சார்பாக அண்ணன் armstrong அவர்களுக்கு ஒரு மாபெரும் நினைவேந்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த எங்கள் நிகழ்வுகள் வந்து இப்போ ஆரம்பிக்க போகிற அதே காலகட்டத்தில் மற்ற நிகழ்வுகளில் தேவையில்லாமல் கலந்துக்க தேவையில்லை அப்படின்னு ஒரு யதார்த்தமாக சொன்னது. குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு தான் கலந்து கொள்ளாதீங்க அப்படின்னு எங்கள் தலைவர் எங்கேயும் சொல்லலை. நீங்களா பில்டப் பண்ணிக்கிட்டு நீங்களா கேள்வி கேட்கக்கூடாது அப்படி ஏட்டி பூட்டியாலாம், புரியுதா?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நாளைக்கு நிகழ்வுனா இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
அது உங்களுக்கு சேர்ந்து அப்படி அமைஞ்சிருக்கு. ஏன்னா அதுக்கு முதல் நாள் தான் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு நடக்காத ஒரு நிகழ்வை பற்றி எங்களை ஏகலமாக மிக ஏளனமாக பேசியிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, எங்கள் கட்சியில் முன்னால் இருந்தவர், உண்மையாலேயே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எங்களோடு நெருக்கமாக இருந்தவர், எங்களை விட்டு அவர் நீல சங்கியாக மாறி போன அண்ணால் அந்த அந்த காலத்தில் அவருக்கு பேர் வந்து கரிகாலன். இப்போ வந்து ஏதோ சாமியார் பேரை ஒரு பேரை வச்சுக்கிட்டு அவர் பண்ணுற அட்டுழியம் பெரிய அட்டுழியம். அவர் சொல்றாரு, புரட்சியாளர் அம்பேத்கரே ஒரு தவறானவர், ஆர்எஸ்எஸ்ஸின் முதல் உறுப்பினர் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறவர். அப்படி ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தேவையில்லாத கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்போ சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல, நீங்க கேட்குறீங்களே, பொறுங்க பொறுங்க.
இல்லை என்ன இல்லை என்ன சொல் இல்லை இல்லை என்ன சொல்றாங்கன்னா, திருமாவர்கள் வந்து இப்படி பேசுனது அவருடைய தனிப்பட்ட ஒரு பேச்சு மட்டும் கிடையாது, இது திமுகவினுடைய அழுத்த நிர்பந்தத்தினால் தான் இப்படி பேசியிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆ ம் ம் நீங்கள் சொல்வதை நீங்கள் அப்படி கூட வச்சுக்கிட்டாலும் கூட, இப்போ ஒரு ஊர்வலம் நடந்து ஊர்வலம் நடந்து ஊர்வலம் நடந்து தேவையில்லாத கலவரங்கள்.
ம் இல்லை அப்படிதான் வச்சுக்கிறதா இல்லை அதுதான் உண்மையா?
இன்றைக்கி வந்து பூமி அமைதியாக தான் இருக்குது, தமிழக பூமி. இதில் ஒரு கொலையை செய்துட்டாங்க. எங்கள் தலைவர் இதில் இன்வால்வ் ஆன பிறகு எங்கள் தலைவர் வந்து அந்த இது நடந்து முடிஞ்சதுமே நேரடியாக பிரச்சாரத்தை விட்டுட்டு நேர ஸ்பாட்டுக்கு வந்தார். ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணார்? கடைசி வரைக்கும் ஒரு உண்மையான நெருக்கமான ஒரு சகோதரன் இறந்து போய்விட்டால் மூத்த அண்ணே என்ன வீட்டை செய்ய, மூத்த மகன் வீட்டுக்கு என்ன செய்யணுமோ அது மாதிரி பக்கத்தில் இருந்து போலீஸ்கிட்ட பேசி, முதல்வர்கிட்ட பேசி, எல்லார்ட்டையும் பேசி பிரச்சனை சுமூகமாக முடித்து கொடுத்தாரா இல்லையா? அப்போ அப்படிப்பட்டவர் வந்து ஏன் இப்படிலாம் சீப்பாக நீங்களே ஏன் ஏன் குண்டாக்க மாட்டாக்க கேள்வியை கேட்குறீங்க?
இல்லை இல்லை நான்
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. சொல்கிறத கேளுங்க பிரதர், சொல்கிறத கேளுங்க. அவங்க ஒரு கலைங்க, கலை சார்ந்து பண்பாடு சார்ந்து ஒரு அமைப்பு நடத்துது, நடத்தட்டுமே, இது என்ன பிரச்சனை இருக்குது? ஆ அப்படிலாம் நான் அதுக்கெல்லாம் சொல்லலை.
நடத்தட்டுமே, அதுக்கு ஏன் போக வேணாம்னு சொல்றது?
அப்படி பார்த்தா நான் கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லணும், எல்லோரும் சேர்த்தேன்னு சொல்கிறேன்.
ம் ம்
அவங்க armstrong armstrong ஓட அந்த நினைவேந்தலில் பேசினார்ல இயக்குனர், புரட்சி இயக்குனர் ரஞ்சித் பேசும்போது அப்போ வந்து அடுத்தபடியாக ரஞ்சித் அவர்கள் பேசுவார்கள் அப்படின்னு மேடையில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார்.
ம் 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 ம்
எல்லாரும் பேசுறதுக்கு முன்னாடி வந்து அங்கே கோஆர்டினேட் பண்ணார், நெறியாளுகை பண்ணார்.
ம் ம் யார் உங்கள் கட்சிக்காரரா?
யார் அவர்? யாருங்க அவர்?
உங்கள் கட்சிக்காரரான்னு கேட்குறேன்.
அவர் பேர் பாரதி பிரபு. எங்கள் கட்சியுடைய நான் எப்படி இளைஞரணி செயலாளராக இருக்கிறேனோ அதுபோல் ஒரு மாணவரணி செயலாளர்.
ம் ம்
அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது கீழே இருந்து கத்துனாங்களே, அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடின்னு, அதெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க.
ம்
எங்கள் தலைவர் இவங்களை வச்சு சொல்லலைங்க, நேரடியாக சொல்கிறேங்க. நடத்துறதுக்கு முன்னாடி நீ வந்து என்கிட்ட பேசினியா, இல்லை எங்கள் தலைவர்கிட்ட பேசினியா? கே கேளுங்க, கேட்டு சொல்லுங்க. எங்கள் தலைவர் ஒரு தாய் மகன் மாதிரி இருந்து இந்த பிரச்சனை ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி அதை எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அங்கே போய் நேராக முதல்வரை பார்த்து லெட்டர் கொடுக்குறோம், உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். நேரடியாக போனோம். இன்னமும் நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கோம். உண்மையான குற்றவாளி முதல்ல என்ன சொன்னாங்க, ஏதோ வந்து குடுக்கல் வாங்கல பிரச்சனை. இப்போ பார்த்தா எவன் வேணா மாட்டுறேன், திமுக காரன் மாட்டுறேன், அதிமுக காரன் மாட்டுறேன், அதே மாதிரி நம்ம வாசன் கட்சிக்காரன் மாட்டுறேன், பிஜேபி காரன் அப்போ இருந்திருக்கான் நாங்கள் சொல்லிட்டோம்ல.
பாஜக
நாங்கள் நேராக போய் அறிக்கையை கொடுக்குறோம்ல. நான் ரஞ்சித் நேராக கேட்குறேங்க, நீ வந்து இப்போ நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி யார்?
ம்
நம்ம அண்ணனுக்காக நடத்துகிற, சகோதரருக்காக நடத்துகிற. அப்போ நடத்தும் பொழுது இதற்கெல்லாம் முக்கியமாக இதையெல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிற, செயல்பட்டு கொண்டிருக்கிற, ஏன் மேதகு மேதகுடைய அந்த இறப்பில், அவங்க அம்மா இறப்பில், அவங்க அப்பா இறப்பில் நேரடியாக போய் அங்கே வந்து எல்லா பணியும் செய்த எங்கள் தலைவர். அந்த அளவுக்கு மேதக வந்து பல பேர் சேர்ந்து கொலை செஞ்சாங்க, பல நாட்டுக்காரர் சேர்ந்து கொலை செஞ்சாங்க. அது மாதிரி இவர் செய்கிறாங்க.
அதனால தான் நாங்கள் நேராக போய் நின்றோம். ரெண்டாவது வந்து அவர் இந்து மதத்திற்கு நேர் எதிர்ப்பாக பௌத்த கோட்பாடுகளை பரப்பி கொண்டிருக்கிறார். இவ்வளவுலாம் உள் உணர்ந்துதான் எங்கள் தலைவரை வந்து அவர் அடிக்கடி இங்கே வந்து பேசியிருக்கிறாருங்க, என் ஆஃபீஸில் பேசியிருக்காருங்க, பெரியண்ணன் பெரியண்ணன். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த போறதா இருந்தால் நேராக வந்து எங்கள் தலைவர்கிட்ட பேசியிருக்கணுங்க.
உங்க தலைவர்கிட்ட இது சம்பந்தமான செய்தி யாருமே போய் கொண்டு சேர்க்கலையா?
பேசலைங்க. நேரடியாக வந்து ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் தலைவர்கிட்ட கேட்கணும். நான் சொல்றது எங்கள் தலைவருடைய கருத்து அல்ல, இது சங்கத்தமிழ் கருத்து. நீ என்ன ஏதாவது வார்த்தை விட்டு சும்மா அமைதியாக இருங்க. நான் தான் வந்து தலைவருக்கு அவருக்கு எவ்வளோ நெருக்கத்தை உருவாக்குறேன். மறுக்க சொல்லுங்க பார்ப்போம், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
சும்மா ஏதோ ஒரு பத்து பேர் சும்மா விசில் அடிச்சாங்க கூட்டம் கீழே பின்னாடி வந்தானா உடனே ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு நீ டயலாக் அடிச்சுக்கிட்டு இருப்பியா? வந்து கேட்கணுமுங்க. இது சிறப்பை நீ ஏன் முடக்குறீங்க? armstrong என்பவர் தனிப்பட்ட ஒரு பறையர்களுக்கு மட்டுமான தலைவரா? அவர் என்ன ஒரு ரவுடியா?
இல்ல.
அவர் வந்து பொதுவான ஒரு ஜனநாயகத்திற்காக வென்றெடுப்பதற்காக பௌத்த கோட்பாடுகளை உள்வாங்கி உண்மையிலேயே புரட்சி அம்பேத்கர் சட்டத்திட்டங்களை உள்வாங்கி களமாடியவர். ஏன்ட்டே சொல்லியிருக்கிறாரு. ஒரு நாள் இங்கே பேசும்போது நான் தம்பிட்டெல்லாம் சொன்னேங்க, இயக்குனர் தம்பி ஒழுங்கா படத்தை மட்டும் எடுப்பா, தேவையில்லாத தலையிடாத, நம்ம பெரிய அண்ணன் இருக்கிறாரு, அரசியல் ரீதியாக எல்லாம் பண்ணிக்கிருப்பார், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு நேரடியாக சொன்னது. இங்கே மறுக்க சொல்லுங்க. நேரடியாக சொன்னதுங்க அவர். அவர் இன்னைக்கு இல்லை நம்மள்கிட்ட, அவரை மறுக்க சொல்லுங்க அப்படி சொல்லலைன்னு.
ம்.
இப்போ கேளுங்க, பேட்டி எடுத்து சொல்லுங்க. இங்கே பாரு, நான் சொல்ற கேளுங்க, நான் சொல்ற கேளுங்க.
இப்ப இல்ல இப்ப ரஞ்சித்
சினிமா நல்லா எடு, எல்லா இடத்துலையும் எல்லாம் செய்ய முடியாது, ஆயிரம் பூக்கள் மலரட்டும் அப்படின்னு எங்கள் தலைவர் சொன்னது.
ம்.
எங்கள் தலைவர் தொண்டனை தேடவில்லை, தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். தலைவரை வளர்ந்து வா, தப்பு இல்லை, சினிமா எடு, சிறப்பாக எடு. நீ இந்த நேரத்தில் சினிமாக்குள்ளே போய் ஒரு நல்ல ஒரு அரசியலை உருவாக்குற, அது எங்கனாலும் செய்ய முடியாது, அதை செஞ்சுக்கிட்டு சிறப்பாக. அதை விட்டுவிட்டு சும்மா வந்து அவருடைய இறப்பெல்லாம் அரசியல் பண்ணக்கூடாது. இங்கே வந்து நான் நான் சொல்கிறேங்க.
ரஞ்சித் பண்றாரா? ரஞ்சித் பண்றாரா?
அப்போ யார் சொல்லிக்கிறப்ப என்னத்தை பேசியிருக்கிறேன்?
இல்ல, நியாயமா நியாயமா அந்த பேரணியை நீங்க எடுத்திருக்கணும்.
ஏங்க அப்போ கேட்கணுமா இல்லையா? நான் கேட்குறேங்க, நான் கேட்குறேங்க.
இல்ல நீ
நேரடியாக வந்து எங்கள் தலைவரை பார்த்து உட்காந்து பேசணும்னு சொல்ல சொல்லுங்க. நேரம் வந்து இப்போ நான் நீலம் பண்பாட்டு மூலமாக நான் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன், என்ன அப்படின்னு கேட்கணும்ல. நீ நோட்ஸ் எடுத்துட்டு எவனா கொடுத்து நீ அனுப்பிவிடுவ. ஆ ஏங்க, தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியாவிலேயே சங்கிகளை தோலுரிப்பதற்காக, ஆர்எஸ்எஸ் காரனை தோலுரிப்பதற்காக களமாடி கொண்டிருக்கிறோம். இது தேவையில்லாத ஒரு டைவர்ட் பண்ணுற மாதிரி, மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி இந்த வேலை செய்யக்கூடாது. நான் நேரடியாக சொல்கிறேன், இந்த வே வெட்டி வேலை செய்யக்கூடாது.
இது வெட்டி வேலையா?
அப்புறம் என்ன வந்து நீ நடத்தினில நடத்தினில உங்களை உங்களை யாரும் சொன்னவன் எதிரின்னு மேடையில் உட்காந்து டைலாக் வேறு விடுறா.
ஆமா
ஏய், நாங்களாம் வந்து அண்ணனுக்கு எதிர்பார்க்க மாட்டோம், அது மேடை ஓட்ட சொல்கிற, அது உண்மை நேரம் வந்து பேசுப்பா.
ஆமா, எதிர்பார்க்க மாட்டேன் சொல்றாரு.
ஆ நான் இல்லைன்னு தான் சொல்கிறேன், நீ ஒன்றும் எதிர்ப்பா இல்லைன்னு சொல்கிறான்.
நீங்க நீங்க எங்களை எதிரியா பார்க்காதீங்கன்னா நாங்க உங்க நீங்க எங்க குரல் நான்
உன்னை எதிரியா பார்க்கலையே, உன்னை யார் எதிரியா பார்த்தது? உன்னை யார் எதிரியா பார்த்தது? நான் கேட்குறேன்.
பார்க்காமே அவர் சொல்றாரு. அப்போ அவரு
நாங்கள் பார்க்கலங்க, நீ தான் இப்போ சொல்கிற விஸ்வஸ்ன்னு நீ கேட்டனால இப்போ இவ்வளோ பேச முடியாது இருக்கு. அவர் அன்பு தம்பிங்க, நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோங்க. அவர் என்ன சொல், நாங்கள் உன்னை விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்கள் உனக்கு பாதுகாப்பாக இருப்போம், நீ ஒன்று இங்கே நொட்ட தேவையில்லை, உனக்கு பாதுகாப்பாக உனக்கு அரணாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்.
இல்ல நான் ஒன் நான் ஒன்று கேக் இல்ல நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ திருமாவளவனை போல தானே ஜெகன்மூர்த்தி ஒரு கட்சியுடைய தலைவர், இவர் எம்பின்னா அவர் எம்எல்ஏ, அவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு திருமாவளவன் வந்து வந்திருக்காங்க, சேக்கு தமிழ் வந்திருக்காங்க, சிவகாமி ஐஏஎஸ் வந்திருக்காங்க, இப்படி எல்லா தலித் தலைமைகளுமே சேர்ந்து ஒருத்தர் நடத்துறாரு, தம்பி ஒருத்தர் நடத்துறாரு சொல்லி போய் கலந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன் அந்த மனப்பான்மை திருமாவளவனுக்கு இல்லைன்னு தான் கேட்குறாங்க.
நல்லா கேட்டுக்குங்க. அவர் இறந்த பிறகு நீ சொன்ன அந்த தலைவர்கள் எல்லாருமே வந்தார்கள் போனார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
கடைசி வரைக்கும் நின்று, கடைசி வரைக்கும் திருப்பி ஏன் அதை பதிவு பண்ணுறேன்னு கேட்டுக்குங்க. கடைசி வரைக்கும் ஒரு முறை இல்லை, மூன்று முறை. இறந்த அன்னைக்கு நைட்டு நைட்டாக வந்து காலையில் போய் அங்கே மலர் வள வைக்கிறார். அடுத்து அடுத்த நாள் இரும்பு பெண்மகள் வர்றாங்க. வரும்பொழுது அவங்க பக்கத்தில் நின்று கலந்து கொள்கிறார். அதுக்கு அடுத்த பிறகு அங்கே அடக்கம் செய்கிறப்ப கடைசி வரைக்குமே அங்கே பக்கத்தில் நிற்கிறார். அப்போ அண்ணன் நமக்கு ரொம்ப முக்கியமாக செயல்படுகிறார் அப்படின்னு தெரியும். அப்போ என்ன செய்யணும்? அண்ணே இது உங்கள் தலைவர் இதுக்கு சம்மந்தம் நானே தான் சொல்கிறேன். நேரம் வந்து அண்ணே இது மாதிரி எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு, ஏன் வெறும் தலித் அமைப்புகளை மட்டும் கூப்பிடுற? கூப்பிடு, சீமானை கூப்பிடு, இந்த பக்கம் கூப்பிடு, ஜான் பாண்டியனை கூப்பிடு, இந்த பக்கம் கிருஷ்ணசாமியை கூப்பிடு, இன்னும் மற்ற ஏனைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார்களா அவரை கூப்பிடு, இன்னும் பல பேர் இருக்கிறாங்களே, நீ ஏப்பா முடக்குறீங்க?
நீ நீங்களே வரலையே,
நீ ஏப்பா முதல்ல பேசணும், உட்காந்து பேசணுங்க.
நீங்களே வரலையே,
கேட்குறவங்களுக்கு கரெக்டாக கேள்வி கேட்டோம்னா எங்களை உட்காந்து பேசணும், மீட்டிங் போடணும், டிஸ்கஸ் பண்ணு. பேச மாட்டேங்களோட என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து அவருடைய படங்கள் சிறப்பாக ஓடுதுன்னா விடுதலை சிறுத்தைகள் காரணம், அதெல்லாம் மறுக்க முடியாது அவர்னால. அனைத்து தொண்டனுமே ரைட்டா நமக்கான ஒரு ஆள் வந்திருக்கிறாரா, சூப்பரா அப்படின்னு நாங்கள் வந்து அப்படியா உண்மையான தம்பியா நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீ எங்கிட்ட அரசியல் பண்ணுற மாதிரி எல்லாம் நடத்துவோம், ஒரு ஆளை கூப்பிட்டு நீ அனுப்பி விடுவ, வந்து கலந்துக்குங்கன்னு. இது என்ன பேச்சு? உட்காந்து பேசணுங்க, நம்ம சிறப்பாக செய்யணும், முடக்கக்கூடாதுங்க. இன்னொன்று சொல்கிறேங்க, நான் உங்களுக்கு முக்கியமாக பதிவு பண்ணுறேன். நான் வந்து ஒரு புத்தகம் எழுதுறேன், புத்தம் பலன்ற புத்தகம். அந்த புத்தகம் எழுதியதற்கே முக்கியமான காரணம் யாருன்னா அண்ணன் armstrong. என்னை பார்த்து கொடுத்தாரு, புத்தா அண்ட் his தமான்ற ஆங்கில பதிப்பகம். அந்த புத்தகத்தை சொல்லி எனக்கு என்ன சொன்னார்னா, இது இளைஞர்கள்ட்ட பரப்பணும், ஏன்னா புத்தனுடைய கடைசி வார்த்தைகள், அதாவது அம்பேத்கர் பதிவு பண்ணியிருக்கிறாரு, இது முக்கியமானது அப்படின்னு சொன்னார். அப்போ அணிந்துரை நல்லா கேட்டுக்குங்க. நாங்கள் அவர் எப்படி பா அணிந்துரை யாரை வழங்கினாங்க தெரியுமா? ஐயா நல்லக்கண்ணு ஐயா, இன்னொன்று ஐயா வீரமணி ஐயா, இன்னொன்று எழுச்சி தமிழர் ஒன்று, இன்னொன்று armstrong அண்ணன். நாங்கள் அப்படி பார்க்குறோம் அவரை. நீங்கள் நம்ம இந்த மெட்ராஸில் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டுமே அரசியல் பண்ணார் அவர். நீங்கள் போய் பாருங்க, நீங்கள் ஒரு லாயர் தானுங்க, எத்தனை நான் தலித் லாயர்களை உருவாக்கியிருக்காரு உங்களுக்கு தெரியுமா? ஆ அப்புறம் நீங்கள் அவரை முடக்காதீர்கள்.
உருவாக்கியிருக்காரு.
அவர் ஒரு ஒரு இதுக்குள்ளே வந்து முடங்கக்கூடிய ஆள் இல்லை. அவர் ஒரு வானத்தை போல் விரிந்த ஒரு மகான். அவரை போய் நீங்கள் சும்மா ஒரு பத்து பேர் வெறும் சாதிக்காரனை மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் இங்கே அஞ்சு யாஸ் யூஸ் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ
ஏற்கனவே புரட்சி அம்பேத்கர் சொன்ன தத்துவம் தான், நீங்களா போய் முடங்காதீங்க. ஏற்கனவே உங்களை சேரியில் ஒரு மூலையில் வச்சிருக்கிறேன், நீங்களா உங்களை முடக்கி கொள்ளாதீர்கள். இப்போ நாங்கள் நடத்த போகிறோம், பார்க்குறீங்களா? அனைத்து தலைவரையும் அழைத்து வருவோம், எல்லாரையும் கொண்டு வந்து நாங்கள் சிறப்பான நினைவு நடத்துவோம். அதுக்கு நடத்துவதற்கு முன்னால் கூட முறையாக நாங்கள் வந்து எல்லா தலைவர்களையும் பேசுவோம். ஏன் இதே வந்து ரஞ்சித்தில் கூட கூப்பிட்டு பேசுவோம், இங்கே வா, அதுதான் ஜனநாயகம், இதுதாங்க ஜனநாயகம். அதை விட்டு விட்டு நான் நடத்துகிறேன் வா அப்படின்றது என்ன செய்ய இது மேட்ரு? நீ இப்போ பேசும்போது சொன்னீங்க நம்ம பெண்மகள் தான், நான் ஒன்றும் தப்பாக சொல்ல. யார்? சிவகாமி ஐஏஎஸ். அந்த அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த அம்மா வரலாறு தெரியுமா? இப்போ யாருடைய பின்புலத்தில் அந்த அம்மா எங்கன்னு தெரியுமா?
பிஜேபியா?
அந்த அம்மாட்டே போய் கேளுங்க, அந்த அம்மாட்டே போய் கேட்டுக்க சொல்லுங்க. ஒரு புத்தகம் இப்போ வெளியிட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த புத்தகம் வெளியிடும் போது யாரை வச்சு எங்கே வெளியிட்டான்னு தெரியுமா? நான் எல்லாம் அந்த அம்மாட்ட தான் கேட்குறேன்.
ம்
அப்புறம் நாங்கள் வந்து இங்கே பாருங்க, அம்பேத்கர் என்ன நினைத்தாரோ அந்த கோட்பாடு தான். அம்பேத்கர் ஒன்றும் பறையன் இல்லை. ஆனால் அம்பேத்கர் பின்னால் ஏன் செல்றான்? அவர் பறையர் என்பதற்காக அல்ல, அவர் ஒடுக்குமுறையை எதிர்த்து களமாடியவர். அந்த முறையில் தான் அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆ அவர் வந்து நம்ம சாதிக்காரர் அப்படியா? அப்படி பார்த்தா அவர் பறையரே இல்லையே, அவர் மகர் இல்லை. அந்த சாதிக்குள்ளே யாரையும் வந்து முடக்காதீங்க. அந்த உணர்வு உள்ளே வச்சுக்கிறீங்க.
இப்போ நீ
உள்ளே வச்சு உண்மையிலே எவன் மேலாம் பாவம் ஒடுக்கப்பட்டிருக்கானோ, எவன் மேலாம் பறையனா இருக்கானோ அவனுக்கு பாதுகாப்பாக இருங்க, அவனுக்கு சப்போர்ட்டாக இருங்க. அதை விட்டு போட்டு இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்றத நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். இவங்களுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் சொல்கிறேன். நாங்கள் அண்ணன் armstrong அவர்களுக்கு அதி விரைவில் தமிழ்நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு மாபெரும் ஒரு நினைவேந்தல் நடத்த இருக்கிறோம். அதற்கான திட்டங்களை நாங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறோம்.
இப்போது நீங்கள் armstrong அவர்களை வந்து ரஞ்சித் வந்து சுருக்கிறாரு, ஒரு ஜாதிக்கான ஒருத்தராக வந்து நிலைநிறுத்துறாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்க இல்லையா? அதே அண்ணன் armstrong அவர்களை வந்து நிறைய பேர் வந்து இவர் வந்து என்ன தலைவரா, இவருடைய ஹிஸ்டரியா தெரியுமான்னு சொல்லிட்டு அவரை பற்றி தப்பாலாம் எழுதிட்டு இருந்தாங்களே. அப்போல்லாம் அப்பெல்லாம் அப்போ அப்பெல்லாம் விசிகா அப்பெல்லாம் எங்க பதில் சொன்னீங்க?
அது பேசுவாங்க, அது பேசுவாங்க. அதுக்கெல்லாம் விசிகா பதில் சொல்லிட்டு தான் இருக்குது. முதல் முதல்ல விசிகா இவர் இறந்தது அஞ்சாம் தேதி, அஞ்சாம் தேதி கொலை செஞ்சாங்க. ஆறாம் தேதி காலையில் ஐபிசி தமிழ் கலாட்டா இந்தியா கிளிட்ஸை திறந்து பாருங்க. சங்கத்தமிழ் பேசியிருப்பேன். என்ன பேசுனேன் தெரியுமா? எங்கள் தலைவரோட ஒப்புதோட தான் பேசினேன். அதாவது தலைவர் எங்கள் தலைவரை எனக்கு எனக்கு சொன்னது அதை நான் பதிவு பண்ணேன். புரட்சி அம்பேத்கர் ஒரு காலத்தில் சொன்னாராம், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடும் பொழுது ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே அவனை ரவுடின்னு முத்திர குத்துவாங்க. அதெல்லாம் மீறி சண்டை போட்டு அதெல்லாம் எதிர்த்து நின்று விளையாடிட்டோம்னா அவனை வந்து தீவிரவாதின்பாங்க. அதையும் மீறி நின்றோம்னா இவன் தேச துரோகின்பாங்க. அந்த வகையில் அவரை வந்து ரவுடி ரவுடின்னு சொல்கிறாங்கப்பா அப்படின்னு தலைவர் சொன்னது. அதே கருத்தை நான் பதிவு பண்ணேன். அவர் ரவுடின்னு சொல்ற யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா நானே கடந்த பத்தாண்டுகளாக நெருக்கமாக பழகியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பத்தாண்டாக அவர் உண்மையாகவே பௌத்த கோட்பாடுகளையும் புரட்சி அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தையும் எல்லார்ட்டையும் கொண்டு போகணும் அப்படின்றத தெளிவாக இருந்தார். நம்ம மக்கள் வலிமை அடைய வேண்டும் அதிலே சொன்னார் அவர். நம்ம மக்கள் வலிமையாக இருக்க வேண்டும், நல்ல படித்த அறிஞர்களாக மாற வேண்டும், பெரிய அண்ணனை போல எல்லாரும் இருக்கணும். நானே கேட்டிருக்கேன், ஏங்க உன் கட்சியை வந்து எல்லா பகுதியும் ஏங்க நீங்கள் கொண்டு போக மாட்டேன் கேட்கும்போது தெளிவாக சொன்னது. ஏன்ட்ட தெளிவாக சொன்னதுங்க, அண்ணன் பெரிய அண்ணன் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அது சிறப்பாக செயல்படுகிறார், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்புறம் அப்புறம் என்ன, இதே armstrong அண்ணன் தான் ரஞ்சித்தை சொல்லிக்கிறேன், படத்தை மட்டும் நல்லா எடுப்பா, நம்ம சமூகத்துக்கு கிடைச்சிருக்க நீ ஒரு பொக்கிஷம், இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார ஒரு வலிமை அடைவதற்கு பேரும் புகழும் அடைவதற்கு இது மாதிரி ஒரு ஒரு பகுதியே இல்லை சமூக கட்டமைப்பில். அவர் திரைப்படத்தில் இன்னைக்கு நீ புரிஞ்சிருக்கிற நல்ல படங்களை எடு அப்படின்னு சொன்னதானே.
சொன்னதானுங்க.
அப்ப அதெல்லாம் கேட்காம ரஞ்சித் பண்ணிட்டு இருக்காரா?
ஏன்னா
அதெல்லாம் கேட்காம ரஞ்சித் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா?
அது நீ அங்கே தான் போய் கேட்கணும், இங்கே கேட்கக்கூடாது.
நீங்க அப்படியே தான் சொல்ல வரீங்க.
நீங்கள் இங்கே இங்கே ஏன்ட்ட கேட்கக்கூடாதுங்க. நேரம் ரஞ்சித்தில் போய், ரஞ்சித் உங்கள் நண்பர் தானே, போய் ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், உங்களுக்கே அவர் கொடுக்க மாட்டார்.
ம்.
அவரெல்லாம் பழைய ரஞ்சித் இல்லை, இப்போ வேறு ரஞ்சித். நான் தைரியமாக சொல்கிறேன், சேலஞ்சு விட்றேன் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுக்கு.
ம்.
என்னை பேட்டி எடுத்தல, இன்னொரு பேட்டி எந்த பேட்டியும் போடக்கூடாது.
ம்.
அந்த பையன் நல்ல பையலாக இருந்தால் உன்னை பேட்டி வாங்க பார்ப்போம்.
ம்.
ரஞ்சித்தை பற்றி ஏன்ட்ட பேசாதீங்க, ஆரம்பத்தில் எனக்கு தெரியும் அந்த தம்பி எப்படி என்ன ஏதுன்னு.
ம்.
அப்படி இல்லைங்க தலைவர் வாங்கி தரட்டுமா? சும்மா போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க, தேவையில்லாத மேட்டர்லாம் இங்கே பேசி டென்ஷன் ஆக்க. நான் சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேங்க, நாங்கள் ரஞ்சித்தை மையமாக வைத்து எங்கள் தலைவர் அறிக்கை கொடுக்கல.
ம்.
நாங்கள் அறிக்கை கொடுத்தது முழுவாக முழுமையாக கொடுத்தது. அது யதார்த்தமாக அந்த நிகழ்வு வந்துருச்சு, அவ்வளோ மேட்ரு.
ம்.
ஆனால் இன்றும் சொல்கிறேன், என்று சொல்கிறேன், உரிமையிலே இப்போ வையனே அவரை உரிமையிலே அவரை பற்றி நான் பேசுகிறேன். அவர் என்றென்றும் எங்களுடைய அன்பு தம்பி.
ம். ம்.
அவருக்கு ஒன்றுனா விடுதலை சிறுத்தைகள் போய் நிற்கும், ஆனால் எங்களுக்கு ஒன்றுனா நிச்சயம் அவரும் வருவார். அதை அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
மாற்று கருத்தே இல்லை.
இப்போ இந்த ரஞ்சித் அவர்கள் இப்படி சொன்னதுக்கும் திருமாவளவனுடைய இந்த பதிவையும், அதாவது நான் தலித்தா இருக்கக்கூடியவங்க அல்ல திமுகவை ஆதரிக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து ரஞ்சித் உனக்கு என்ன தெரியும், திருமா பேசுறது தான் சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எதிராக நிற்க வைக்கிறாங்க திமுகவை சார்ந்தவங்க. நிறைய பத்திரிகையாளர் கூட சொல்லலாம். எப்படி என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
இன்னும் நிறைய பத்திரிகையாளர் யார் பேர் சொல்லுங்கள், என்ன சொல்கிறாப்புல?
செந்தில்வேல், நீ திருமாவுக்கு தான் எல்லாமே தெரியும், ஒரு இயக்குனராக இருக்கக்கூடிய உங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரு.
எங்கள் அண்ணன் தம்பி பிரச்சனை நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ம்.
இதில் தேவையில்லாத வந்து பார்ட்டிலாம் உள்ளே வர்றதை நான் விரும்பலை. இது தனிப்பட்ட என் கருத்து, இது கட்சி கருத்து இல்லை.
ம். ம்ஹும்.
நான் என் தம்பி, அவர் தம்பிக்குள்ளே அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வராதா? சண்டை போட்டுக்கிறோம், சேர்ந்துக்கிறோம், எங்களோட சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை, அது வேறு பிரச்சனை.
ம். ம்.
நீங்கள் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்க தேவையில்லை, கரெக்டாக?
ம்.
அது நாங்கள் வந்து யாருடைய கிளாஸு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம்.